ஈஸ்வரானுகிரகம், பகவத் கிருபை. நவ கைலாயத்துல பாபநாசம்ங்கிற அற்புதமான ஒரு சிவாலயம். தாமிரபரணி நதி வந்து ஆகாசத்துக்கும் பூமிக்கும் நடைப்பட்டு இருக்கக்கூடிய இடம். தாமிரபரணி நதி தீரத்துல ஸ்நானம் பண்ணிட்டு சிவதரிசனம் பண்றதே ஒரு பரமானந்தம் ஏற்படும். வார்த்தையால சொல்ல முடியாது, அத்தனை அற்புதம். இந்த நதி அங்க இருக்கக்கூடிய அந்த தீர்த்தம் நிறைய பேர். பாபவிநாச தீர்த்தம், அகஸ்திய தீர்த்தம், பத்ம தீர்த்தம், இப்படிலாம் அந்த தீர்த்தத்துக்கே பெரும் பெருமை. அகஸ்தியருக்கு சிவபெருமான் கைலாய பர்வதமாக காட்சி கொடுத்து உமையம்பிகையை கரம் பற்றிய விவாகோக்தமா நடந்த எல்லா விவரணங்களையும் காட்டி கொடுத்த ஸ்தலம். தேவேந்திரனுடைய ஐராவதம் பூஜை பண்ண சிவாலயம். இதெல்லாம் புராண சிறப்பு. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய அம்பாள் அழகிய வரப்பிரசாதி, உலகம்மன், உலகம்மை, பேசும் தெய்வம்னு சொல்லலாம். மனுஷா போய் உட்கார்ந்துட்டு வெகு தொலைவில் அம்பாளுடைய திருமுகத்தை அப்படி உட்கார்ந்து பார்த்து தன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய தாபத்தெல்லாம் கொட்டி தீத்தா க்ஷண காலத்துல அம்பாள் தன்னுடைய பார்வையினாலேயே அனுகிரகம் பண்ணி தரக்கூடிய ஒரு திவ்யக்ஷேத்திரம். இங்க தினந்தோறும் நமசிவாய கவிராயர் அப்படின்னு விக்கிரமசிங்கபுரத்துல பிறந்த ஒருவர் தினமும் வருவர். அவர் காலையில எழுந்து அனுஷ்டானத்தெல்லாம் முடிச்சு சிவ பூஜை பண்ணி தன்னால முடிஞ்ச தர்மங்கள் எல்லாம் பண்ணி உச்சிகால தரிசனம் பண்ணுவார். சில சந்தர்ப்பங்கள்ல அர்த்தஜாம தரிசனம் பண்ண வருவார். அர்த்தஜாம தரிசனமான உடனே அம்பாளுக்கு முன்னாடி உட்காந்து அப்படியே பாடுவார். நிறைய கவிகள் அம்பாள் மேல அப்படியே பொக்கிஷ மாதிரி புழிஞ்சிருக்கு. ஒரு நாள் அம்பாள் தரிசனம் பண்ணிட்டு அம்பாள் சன்னதியிலேருந்து கிளம்புற, அம்பாளை பார்க்கிற, அப்படியே கண்ணுக்கு முன்னாடி நிற்கிறது. அபிஜவரத ஹஸ்தத்தோட தூக்கிய திருவடியோட, சிரித்த புன்முறுவலோட, நெற்றியில திலகத்தோட, கழுத்துல விசேஷமான ஹாரத்தோட, சண்பக புஷ்ப மாலையோட, பாரிஜாதத்தை தன்னுடைய இடுப்புல சேர்த்துண்டு திரிபங்கி கோலத்துல அத்தனை பேருக்கும் அனுகிரகம் பண்ணக்கூடிய பராம்பிகையாக ஸ்ரீசக்கர பீடத்துல எழுந்தருளி இருக்கக்கூடிய கணாம்பிகையாக அனுகிரகம் பண்றார். அப்படியே பார்க்கிறார். அப்படியே அம்பாளை பத்தியான நினப்பு, ராஜகோபுரம் தாண்டி அம்பாளை பத்தி இப்படி நினைச்சுண்டு ஒரு பாடிண்டே வர. இவருக்கு தாம்பூல தாரணம்ன்றது ஒரு வழக்கம். கோவில் உள்ள தாம்பூல தாரணம் உச்சிதம் கிடையாதுங்கிறதுனால ராஜகோபுரம் தாண்டின உடனே வெத்தலையை எடுத்து மடிச்சு சுண்ணாம்பு தடவி வாயில போட்டு இப்படி நடந்து வர. அப்படியே விக்ரமசிங்கபுரம் போகணும். மெதுவா அப்படி ஒரு ஓரமா அப்படி நடந்து அம்பாளை நினைச்சுண்டே பாடிண்டு வர. இவர் பாடிண்டு வரும்போது பின்னாடி ஒரு சத்தம் மேல வருது, மெதுவா ஒரு சத்தம். ஆனா அதை உணரல, சாம போற, வெகு தொலைவில போற. இந்த தாம்பூல தாரணம் போட்டிருந்த எச்சலை ஒரு பக்கம் துப்பணும், இந்த பக்கம் திரும்பி அடுத்த பக்கம் அப்படி துப்புற போயிட்டார், ஒரு பாட்டுக்கு போயிட்டார். அன்னைக்கு ராத்திரி முழுக்க போய் மறுநாள் காலையில அர்ச்சகர் சன்னதியை திறக்கிறார். காலையில வந்து பள்ளியறையெல்லாம் அம்பா சொக்கரை எழுந்தருளை பண்ணி சன்னதியில கொண்டாந்து வச்சு காலையில விழா பூஜை பண்ணி அதற்கு பிற்பாடு அம்பாளுடைய சன்னதியை கதவை திறந்து தரையை எடுத்தா அம்பாளுடைய புடவையில தாம்பூலம் துப்பிய எச்சல் இருந்துதான். புரியல அர்ச்சகருக்கு, என்னது இது, யார் இதை துப்பினா, யார் இதை பண்ணினா, யார் கடைசியா இங்க உட்கார்ந்துட்டு இருந்தான்னு தேட ஆரம்பிக்கிறான். உடனே இந்த செய்தி கோவில் அதிகாரிகிட்ட போகுது. இந்த கோவில் அதிகாரி இதை பராமரிக்கக்கூடிய பிள்ளைகிட்ட போகுது. இந்த பராமரிக்கக்கூடியவா ராஜா கிட்ட போய் சொல்றான். ராஜா தெரிஞ்ச உடனே இந்த கோவிலுக்கு உடனே சம்பிரோட்சணம் பண்ணணும், கும்பாபிஷேகம் தான் இதற்கு பிராயச்சித்தம். மனுஷாலுடைய எச்சல் அம்பாள் மேல பட்டுடுத்து, அதனால இதற்கு புனர் கும்பாபிஷேகம் பண்ணணும், இதுதான் இதற்கு பிராயச்சித்தம் அப்படின்னுட்டா. யார் பண்றா என்ன ஏதுன்னு பார்த்தா இவர் தாங்கிறத எப்படியாவது கண்டுபிடிக்கணுங்கிறத அம்பாள் இவரை உலகுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக பண்ணின லீலை. இன்னைக்கு பகல் முழுக்க இதான் பேச்சு எங்க பார்த்தாலும். இன்னைக்கு ராத்திரி ராஜாவுடைய சொப்பனத்துல தேவியே வரா. ஹே ராஜா, இவனும் கவலைப்படாத, எதுவும் பண்ண வேண்டாம், இதற்கு பிராயசித்தல்ல. நமசிவாயனுடைய பக்தன், அவனுடைய பெருமை இந்த லோகத்துக்கு தெரியணும். அவன் என்னோட சன்னதியிலிருந்து கிளம்பி போகிறதே அவனுக்கு பின்னாடி நான் தான் போனேன்.
நான் தான் அவனுக்கு பின்னாடி போனேன், அவனுக்கே தெரியல, அவன் உணருவான்னு நினைச்சேன், தெரியல. அவன் பாடிட்டு போறதே எதேச்சையா அவன் எச்ச துப்பினா அது என் மேல தெரிச்சுத்து, அவன் துப்பணும்னு இல்லை, அதை நான் வாங்கிட்டேன், மனமுகந்து ஏத்துட்டேன். தேன் இருக்கே அது எச்சில் தான், ஆனா அது அவ்வளவு விசேஷம். அது சுவாமிக்கு சாத்தினா என்னன்னா மகா ஞானம் ஏற்படும். பால் இருக்கே எச்சல் தான், சுவாமிக்கு அபிஷேகம் பண்றோம், கண்ணுக்குட்டி கொடுத்த பிற்பாடு தான் அதை கறக்க முடியுது, நேரடியா கறக்க முடியாது. அது அவ்வளவு வசதி. அது மாதிரி வேத மந்திரம் சொல்றா பாருங்க, அப்ப அவகிட்ட இருந்து தெரிக்கக்கூடிய எச்சல் கங்கா தீர்த்தத்துக்கு சமானம். எதேச்சியா வேலை விட்டா அதுக்கு தோஷம் கிடையாது. அது மாதிரி இவனுடைய கவி வாக்கு விசேஷத்துவம் என்னை பத்தியே சொல்லிட்டு போனா, அவனை பார்க்கணும்னு ஆசை எனக்கு, அவனுக்கு பின்னாடியே நடந்து போனேன், அவன் இந்த லோகம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ராஜா குருவி போய் கொடுத்து உடனே கிளம்பினார். மறுநாள் காலையில பறைசாற்றினார், அவனை அழிச்சு வந்து நிறுத்தினார். ராஜா சொன்னாராம், நீ அம்பாளுடைய பக்தன்கிறத நான் உணர்ந்துட்டேன், இங்க இருக்கிறவெல்லாம் உணர்ந்துக்கணும், அதனால அம்பாளுடைய கையில ஒரு புஷ்ப செண்டு கொடுத்துருக்கேன், நீ அம்பாள் மேல கவி பாடு, அந்த செண்டு உன் கைக்கு வந்தாக்க நான் ஏத்துக்கிறேன்னாராம். மறுநாள் காலையில அதே மாதிரி பண்ற உலகம்மை பதிகம் அப்படின்னு பாடி கொடுத்தா திவ்யமான கீர்த்தனத்துல அம்பாள் வந்து விடுறார். அதுதான் அதுல சத்தியம். அவருடைய வாக்கு விசேஷத்துவம். இன்னைக்கும் நிறைய பேர் சந்தக்கவியாக அவருடைய கவிகளை தமிழ்ல எடுத்து பாடி ஆனந்த பரவச நிலைக்கு போறான். அப்பேற்பட்ட சந்தக்கவி இவர் உலகம்மை மேல பாடின பதிகம் அம்பாளுடைய திருக்கரங்கள்ல இருக்கக்கூடிய பூச்செண்டு அவருடைய கைக்கு வந்து எல்லாரும் லோகத்துல இருக்கிறவாள் போற்றினா அவரை பத்தி நிறைய விஷயங்கள். பின்னாடி அவருக்கு சரீரத்துல நோய் வந்த போது கூட அம்பாளுக்கு முன்னாடி நின்று பதிகம் பாடி அந்த நோய் நிவர்த்தி ஆச்சு. அம்பாளுடைய சரணத்தை சேர்ந்தவர். அவரை பார்க்கறதே நினைக்கிறதே நமக்கே ஒரு பரம ஆனந்தம் உண்டாகும். அப்பேற்பட்ட நமசிவாய கவிராஜனை இந்த சந்தர்ப்பத்துல அற்புதமான ஒரு சிவாலயத்துல உலகம்மைங்கிற அருளாட்சி பண்ணக்கூடிய சக்தி பீடமாக இருக்கக்கூடிய அந்த திவ்ய கஷேத்திரத்துல ஜெகன்மாதாவினுடைய சரணத்துல பத்திர புஷ்பத்தை சாற்றுவோம். அத்தனை பேரும் அறிந்து கொள்வோம், ஆனந்தம் அடைவோம். அம்பாலே தாம்பூல பூரித முக்கிய நமஹான். ஏன்னா இந்த தாம்பூலம் அம்பாளுக்கு நைவேத்தியம் செய்து பிரசாதமாக தரப்பட்டது. தாம்பூலத்தினுடைய மகத்துவம், அவருடைய மகத்துவம், அம்பாளுடைய மகிமை மூணும் பறக்க பேசப்படக்கூடிய அழகான ஒரு சித்திரப்படத்தை பார்க்கிறோம். நமஸ்காரம் பண்றோம். அத்தனை பேருக்கு அவனுக்கிறோம். ஓம் நம சிவாய.